Karur துயர சம்பவம் தொடர்பாக மத்திய அரசு சார்பில் ஹேமமாலினி எம்பி தலைமையிலான உண்மை கண்டறியும் குழு ஆய்வு மேற்கொண்டுள்ளது. குழுவில் இடம்பெற்றுள்ள மத்திய இணையமைச்சர் AnuragThakur ஒன்றரை வயது குழந்தையை பறிகொடுத்த மாற்றுத்திறனாளி தாயை சந்தித்து ஆறுதல் கூறினார். பாரதிய ஜனதா தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை உடனிருந்தார்.
So she is crying. I only took that boy. I am responsible.
அஞ்சு பேர் அஞ்சு பேர் போனோம் சார். அஞ்சு பேர் அஞ்சு பேர் போனோம்.
Five people went to watch.
அவங்க அவங்க அப்பாவும் அவனும் தனியா போய், என் என் பையனும் தனியா போயிட்டாங்க. நானும் என் தம்பி பையனும் என் பிள்ளையும்
Her son and father uh, and her husband went separately. So she took her ch- child and went there.
ஓரமா தாங்க, கடைக்கிட்ட ஓரமா தாங்க சார் நின்னுட்டு இருந்தேன். ஓரமா தாங்க சார் நின்னுட்டு இருந்தேன். கூட்டம் இப்படி தள்ளவும் என்ன, ஐயோ கூட்டத்தை கூட்டம் தள்ளுறாங்களேன்ட்டு திரும்பினேங்க சார். திரும்பினவன வண்டி கீழே இருந்துச்சு. வண்டி மேல நான் விழுந்து
Sir, I was standing very far only. I didn't go inside. When people started pushing, I was like they're pushing me. I turned. There was a two-wheeler in front of me. I fell on the two-wheeler and people started.
விழுந்தேங்க sir.
தொலைவிட்டே இருக்காங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டலில்
முடியலைங்க சார் எங்களால.
ஃபாதர் அப்பா.
Father of father of
நானும் நானும் ஹாஸ்பிட்டல்ல போய் இருந்துட்டு இவனையும் பையன் சார். அதாங்க சார் எனக்கு அழுகையா வருது.
This, this is the my my son my now. My date of birth.
தமிழ்ல தமிழ்லயே சொல்லுங்க.
My எ- என்னோட என்னோட பையனோட பிறந்தநாள் வந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. என் பையன் இறந்தது வந்து இருபத்தி ஏழு ஒன்பது. இன்னும் ரெண்டு மாசம் போன என் பையனோட பிறந்த நாள்.
மூணு வயசு ஆயிரும்.
ரெண்டு வயசு சார்.
ஒன்றரை வயசு, ஒன்றரை வயசு, ஒன்னே முக்கால்.
ஒன்னே முக்கால் வயசு.
ஒன்னே முக்கா வயசுங்க சார். ஒன்னே முக்கா வயசுங்க சார். நான் இவனுக்கு கூட ஆறுதல் சொல்லிடுவேன். நான் வாய் பேசாம காது கேட்காம அவளுக்கு நான் என்ன அக்கா சார்.
நீங்க நீங்க உங்க தங்கச்சியா?
நான் தாங்க சார் அக்கா.
சிஸ்டர்.
எங்க தூக்கிட்டு போவேங்க சார். எங்க
அங்க இருக்காங்கல்ல, உள்ள இருக்காங்க.
அம்மா
அவங்க இப்பதான் அமராவதி ஹாஸ்பிட்டல்ல போய்
சார் வர சொல்லுங்க.
உங்களுக்கு அறிவு இல்லையா?
அம்மாவுக்கு
நீங்க மத்தவங்க பேசுறது Sir, he is saying, sir, now the society is scolding us.
அதே சந்திச்சு போயிரு.
They are saying they didn't have, they didn't have, they didn't have mind. That is why they taken the small children. We will no intention. அண்ணா, நீங்க எதுவும் மனசுல எடுத்துக்காதீங்க தலைவா. நீங்க அமைதியா இருங்க அண்ணா. நீங்க நீங்க எதுவும் மனசுல எடுத்துக்காதீங்க.
அம்மா.
அவங்க அம்மா, பையனோட அம்மா சார்.
It's not in a position to talk. அம்மா.